இந்த பொண்ணு ரெஸ்ட் ரூம் போறேன்னு சொல்லிட்டு அடிக்கடி போறதுனால டீச்சருமே ஏதாச்சும் இன்ஃபெக்ஷனா இருக்குமோன்னு ஸ்கூல்லயே இருக்க டாக்டர் கிட்ட அனுப்புறாங்க. டாக்டருமே செக் பண்ணி பாக்குறாங்க. பார்த்தா இந்த பொண்ணு பிரெக்னண்டா இருக்கா. பிரின்சிபலும் அவன் அம்மாவுக்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சதும் அந்த பொண்ணோட அம்மா உடைஞ்சு போயிடுறாங்க. இந்த பொண்ணுக்கு என்ன நடக்குது, ஏன் அம்மா திட்டுறாங்கன்னு ஒண்ணுமே புரியாம என் அப்பா பாக்கணும்னு சொல்லி அழறா. ஆக்சுவலா ஒரு சண்டைனால அவ அப்பா அம்மா பிரிஞ்சிருக்காங்க. இந்த பொண்ணும் அவ அப்பா கூட தான் இருக்கிறதுனால பிரின்சிபல் இதுக்கெல்லாம் காரணம் அவ அப்பாவா தான் இருக்கும்னு இவங்களா ஒரு முடிவு எடுத்துறாங்க. அவ அப்பாவும் விஷயம் தெரிஞ்சு ஸ்கூலுக்கு வராரு. அப்போ ஒருத்தர் இவரை திருட்டுத்தனமா போட்டோ எடுத்து தப்பான மீம் கிரியேட் பண்ணி பப்ளிஷ் பண்ணிடுறான். ஸோ கொஞ்ச நேரத்திலே போலீஸும் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இந்த கேஸை விசாரிக்கிற இன்ஸ்பெக்டரும் இவர் மேல எந்த தப்பு இருக்காதுன்னு சொல்லி ரிலீஸ் பண்ணிடுறாரு. இன்ஸ்பெக்டரும் நேரா ஸ்கூலுக்கு போய் பிரின்சிபலை பார்த்து எந்த தப்பு பண்ணாத தகப்பனை இவ்வளவு கேவலமான பழியை போட்டு அசிங்கப்படுத்தி வச்சிருக்கீங்கன்னு பயங்கரமா திட்டி விட்டுறாரு. ஸோ விசாரணையில அந்த மீம் கிரியேட் பண்ண ஸ்டாஃப் தான் அந்த குட்டி பொண்ணு கிட்ட தப்பா நடந்திருக்கான்னு தெரியுது. அதுக்கு முன்னாடி அந்த பொண்ணோட அப்பா அந்த ஸ்டாஃபை கடத்தி டார்ச்சர் பண்ணி கொன்னுறாரு.